தன்னுடைய உரிமைக்காக போராடியதற்காக புரட்சியாளர் இமானுவேல் சேகரனார் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். வேலை வெட்டி படுகொலை செய்யப்பட்டவர்கள் நினைத்திருக்கலாம், ஒரு இமானுவேல் சேகரனாரை வெட்டி படுகொலை செய்தால் சமூகத்தை அடக்கி விடலாம், போராடுவதற்கு இங்கு யாரும் வரமாட்டார்கள் என்று சொல்லி தொடர்ந்து தொடர்ச்சியாக 2010 தமிழ் தேசிய போராளி மரணத்தை முத்தமிட்ட மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்களை வெட்டி படுகொலை. இமானுவேல் சேகரனாரை இழிவாக பேசுவதும் சமூக தலைவர்களை இழிவாக பேசுவதும் நீங்க நிறுத்திங்க. நீங்க ஆரம்பிக்கிறீங்க, அதற்கு பதிலாக இங்கு எதிர்வினையாகுது. ஆக தொடக்க யாரு? குற்றம் செய்தவர்களை விட குற்றம் செய்ய தூண்டியவர்கள் தான் தண்டனை அதிகம். வெளிப்படையாக பேசுகிறார்கள். 10 கோடியை ஒதுக்கும் என்று சொன்னா நாங்க கூலிப்படையை வச்சு ஏதோ ஒண்ணு செய்ய போறோம், அது ஸ்டேட்மெண்ட். ஆக வெளிப்படையாக சொன்னவர்கள் மீது இன்னும் வழக்கு பதிவு செய்யல. அப்ப இதெல்லாம் உளவுத்துறை புரிந்து கொள்ள வேண்டும், காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். வன்முறை எங்களுக்கு தேவை. சேர்ந்த ஒருவர் தேர்தலில் நின்றுன்னு சொன்னோம்னா ஒரு வயல் ஓட்டு போட மாட்டான். என்னன்னா அவன் 1000 ரூபாய் கொடுக்குறியா, நீ கொடுக்குறியா? ஆனா நீ வெட்டி படுகொலை செய்யப்படும் பொழுது, உன்னை தாக்கப்படும் போது தான் வந்து அங்க நிற்பான். ஆனா அவனிடம் நீ ஆட்சி அதிகாரங்களை கொடுக்க மாட்டீர்கள். கேட்டா ஓட்டு போட்டா ஜெயிப்பானா? ஜெயிக்கிறவர்களுக்கு தானே ஓட்டு போடணும். ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது தேவையில்லை. கணிசமான வாக்கு வங்கியை நாம் வாங்கினாலே போதும். இந்த புரிதல் நமக்கு வேணும்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தேவேந்திரகுல வேளாளர்களின் வரலாற்று சிறப்புமிக்க பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முன்னெடுத்து பட்டியல் வெளியேற்றத்தினுடைய அவசியம் பட்டி தொட்டியெல்லாம் பரவி பட்டி தொட்டியிலே இங்கே இருக்கின்ற இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் இந்த கோரிக்கையை முன்னெடுத்து பட்டி தொட்டியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தினால்தான் இந்த சமூகத்தினுடைய கோரிக்கை இங்கிருந்து நகர்ந்து நகரத்திற்கு செல்லும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு இந்த கிராமத்திலே தமிழர் அடையாள மீட்பு களத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் நாராயண் மல்லர் அவர்கள் நடத்துகின்ற இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேசி அமர்ந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் மருத மக்கள் கழகத்தின் சார்பாக எங்களுடைய பணிவான வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நிறைவு பகுதி, நாமெல்லாம் பல்வேறுபட்ட சுமைகளை கடந்து நம்மளுடைய நேரங்களை ஒதுக்கி இந்த சமூகத்தினுடைய கோரிக்கையை, வரலாற்று சிறப்புமிக்க கோரிக்கையை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே அமைதியாக தமிழ்நாட்டிலே நாங்கள் பல இடங்களிலே சென்று இந்த சமூகத்தினுடைய பல நிகழ்ச்சிகளிலே கலந்திருக்கின்றோம். ஆனால் இந்த கிராமத்தில் தான் இந்த உயிர் மூச்சாக இருக்கின்ற இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு அமைதியாக இன்று வரை பசியும் பட்டினியாக இருந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னோமானால் நாம் 90% வெற்றியை இங்கிருந்து பெற்றுவிட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். தோழர்களே, என் இனமான தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய உறவுகளே, எனக்கு முன்பாக பேசிய தலைவர்கள் அனைத்து கருத்துக்களையும் உங்களிடம் பதிவு செய்து கொண்டு சென்று விட்டார்கள். நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சமுதாயம் இலவசமாக இந்த தமிழ் மண்ணிற்கு சொந்தமில்லாத ஒரு குடும்பம் ஆட்சி செய்வதற்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தொடர்ந்து நாம் வாக்களித்திருக்கின்றோம். தொடர்ந்து நாம் வாக்களித்து அவர்களை ஆட்சி பீடத்திலே அமர வைத்திருக்கின்றோம். ஆனால் தன் வாழ்நாளிலே ஒரு முறை கூட தேவேந்திர குல வேளாளர் என உச்சரிக்காமலே மறைந்தது கருணாநிதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் திராவிடம். ஒரு முறை கூட இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தென் தமிழகம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இந்த சமூக மக்கள் தொடர்ந்து நாம் 50 ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவுக்குத்தான் வாக்களித்தோம். அவர்களைத்தான் ஆட்சி பீடத்திலே அமர வைத்தோம். அவர்களுக்கு ஆட்சி அதிகாரங்களை கொடுத்தோம். அவர்களை அமைச்சராக்கின்றோம். ஆனால் தன் வாழ்நாளிலே ஒரு முறை கூட தேவேந்திர குல வேளாளர் என உச்சரிக்காமே ஒரு தலைவர் மறந்து விட்டார். இது இந்த சமூகத்துக்கு செய்த மிகப்பெரிய ஒரு தீங்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன கேட்கின்றோம்? இன்றைக்கு இந்திய அளவிலே எங்களுக்கு சலுகைகள் கொடுங்க, எங்களை பட்டியல் சேருங்கள் என்று சொல்லி பல சமூகம் போராடி கொண்டிருக்கிறது. பல சமூகம் போர்க்கொடிகளை தூக்கி அரசுக்கு அழுத்தம் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சமூகம் மட்டும்தான் எங்களுக்கு சலுகைகள் வேண்டாம், தன்மானம் வேண்டும், இந்த மண்ணிலே வாழ்வதற்கான உரிமை வேண்டும், சலுகை பிச்சை எங்களுக்கு தேவையில்லை. இந்த மண்ணிலே சேரனாக, சோழனாக, பாண்டியனாக, இந்த மண்ணை ஆண்டவனாக, குடும்பனாக வாழ்ந்தவர்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று சொல்லி உரிமைக்கான போராட்டத்தை இங்கே நம்மளுடைய ஆதி நாராயணன் அவர்கள் நடத்துகிறார் என்று சொன்னோமானால் நாம் அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
நாம் பல்வேறுபட்ட இயக்கங்களிலே பயணித்திருக்கலாம். ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கட்சி கொள்கை இருக்கலாம், கோட்பாடு இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய ஒரே கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பலர் நினைக்கலாம், எதற்காக பட்டியல் வெளியேற்றம்? இங்கு இருக்கின்ற திராவிட சக்திகள், இந்த திராவிட தீங்கு சக்திகள் உங்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பட்டியலை விட்டு வெளியேறிவிட்டு என்று சொன்னோமானால் நம் குழந்தைகள் படிக்க முடியாது, நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காது, இது சலுகை போயிடும், இப்படியெல்லாம் இந்த சமூக மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா 2026 இப்ப தேர்தல் வரப்போகிறது. இந்த தேர்தலுக்கு இன்றைக்கு அது நாம் எப்படி திணைத்துணை நன்றி செய்யணும் பனைத்துணையாய் கொள்வர் பயன் தெரிவார். வள்ளுவர் மிக தெளிவாக சொல்வார், ஒருவன் திணையளவு சிறிய உதவி செய்தாலும் அதன் பயனை அறிந்த சான்றோர் பனைமரம் பனையளவு பெரிதென மதித்து போற்றுவார். இது வள்ளுவர் சொல்லுவார். ஆனால் தேவேந்திரனுடைய கோரிக்கையை முன்னே எடுப்பதற்கு முன்பாக தமிழ்நாட்டிலே பிஜேபி கிடையாது, தெல்ல தெளிவா சொல்கின்றோம். ஆனால் என்றைக்கு பசுவை தெய்வமாக வணங்குகின்ற சமூகம், மாட்டு இறைச்சி சாப்பிடாத சமூகம், இயற்கையாக இந்திரனை வணங்குகின்ற சமூகம் ஒரு சமூகம் தென் தமிழகத்திலே இருக்கிறது என்று சொன்னமானால் அது மல்லர் என்னும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்று 2015 அமித்ஷா சொன்னார். அதற்கு அடுத்தபடியாக பாரத பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து இந்த சமூகத்தை தேவேந்திர குல வேளாளர் என்று சொன்னார். என்றைக்கு அவர்கள் சொன்னாரோ அன்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் விசுவாசமாக பட்டி தொட்டியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கொடியை நாம் பறக்க விட்டோம் என்பதை அவர்கள் மறந்துவிடக் கூடாது. இதுதான் உண்மையான விஷயம். இந்த சமூகம் என்ன செய்தது என்று எதுவும் கேட்க வேண்டாம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அனைத்து பகுதிகளிலும் பிஜேபி வளர்ந்திருக்கிறது, பிஜேபி வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னோமானால் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் கையில் எடுத்ததுதான் என்பதை நாம் உணர்த்த வேண்டும். இன்றைக்கு மத்தியிலே தனி பெரும்பான்மையோடு ஆட்சியில் இருந்தார்கள் கடந்த 5 ஆண்டுகளாக. இப்பொழுதும் ஆட்சி பீடத்திலே வலிமைமிக்க பிரதமராக நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். அவர் நினைத்தால் பாராளுமன்றத்தினுடைய 2 அவைகளும் கூட்டு பட்டியல் வெளியேற்றத்தை நடத்திவிட முடியும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். என் இனமான உறவுகளே, அது திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எங்களை ஏமாற்ற நினைத்தால் இனி வரும் காலங்களில் தேவேந்திர குல வேளாளர்கள் வாழ்கின்ற பகுதியில் நீங்க ஓட்டு கேட்டு நுழைய முடியாது என்ற வரலாற்றை தேவேந்திரர்கள் உருவாக்குவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நிதர்சனமான உண்மை.
இன்னமும் சொல்கின்றோம், 2026 தேர்தல் வரப்போகிறது. இந்த கோரிக்கையை இங்கே ஆண்டு கொண்டிருக்கின்ற, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம், மொத்தத்துக்கு அந்த சமூகத்தினுடைய கூட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு சொன்னோமானால், நான் சுத்தி வளைத்து பேசவில்லை, நேராக சொல்கின்றேன். கருணாநிதியுடைய ஜாதியை இங்கே கணக்கில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னோமானால், இந்த பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு மக்கள் தொகை இருப்போமோ அதை விட மிகவும் குறைவான மக்கள் தொகை கொண்ட சாதி இங்கே இருக்கின்ற இந்த தமிழ் மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற சாதி. ஆனால் 1 கோடிக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் ஒருத்தன் கூட அங்க மாவட்ட செயலாளராக முடியல. ஆனால் சமூக நீதி பேசுவார்கள், சமத்துவம் பேசுவார்கள், நாங்கள் தான் சமூக நீதி காவலர்கள் என்று சொல்வார்கள், தமிழ்நாட்டிலே சமூக நீதியை நிலைநாட்டுகிறோம் என்று சொல்வார்கள். நீதி கட்சியில் ஆரம்பித்து பெரியார் கழகத்தில் இருந்து திராவிட கழகத்தில் இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வரை நாங்கள் சுதந்திரம், சகோதரரும், சமத்துவம் என்று பேசுவார்கள். ஆனா இங்க இருக்கின்ற ஒருத்தனை கூட மாவட்ட செயலாக்க மாட்டார்கள், இங்கே ஒன்றிய செயலாளர் கொடுக்க மாட்டார்கள், இங்க யாரையும் இங்கே சேர்மனாக்க மாட்டார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் அவர்கள் வைத்துக் கொண்டு உன்னை கொடி பிடிப்பதற்கும் கோஷம் போடுவதற்கும் போஸ்டர் ஒட்டுவதற்கும் இப்படி தெருவில் நின்று கத்துவதற்கு மட்டும்தான் இங்க இருக்கின்ற திராவிட கூட்டம் நம்மளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த அரசியலை புரிந்து கொள்ளாமல், இந்த அரசியல் தெளிவு இல்லாமல், இந்த நுணுக்கமான அரசியலை நாம் கற்றுக்கொள்ளாமல் ஒருபோது நம்ம கோரிக்கையை நாம் வென்றெடுக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஜனநாயக நாட்டிலே எது வலிமை? எது வலிமை? எங்கு மக்கள் சக்தியாக நாம் திரள்கிறோமோ அது வலிமை. ஒரு ஆட்சியாளரை நியமிப்பதற்காக நாம் வாக்கு வங்கிகளாக இருக்கின்றோமோ அது வலிமை. நாம் என்னைக்காவது நிரூபித்திருக்கிறோமா? நம்மளுடைய மக்கள் சக்தி என்பதை காமித்திருக்கிறோமா? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இத்தனை வாக்குகளை வைத்திருக்கிறது என்பதை நாம் என்னைக்காவது நாம் நிரூபணம் செய்திருக்கிறோமா? இதெல்லாம் விடுத்து விட்டு 500 ரூபா 1000 ரூபா தேர்தல் நேரத்தில் கொடுத்தா அவன் பிளான் பண்ணி வச்சுக்குவான். எலெக்ஷன் தேதி அறிவிச்சு என்னைக்கு இருந்து நாமினேஷன் பண்றாங்களோ அன்னைக்கு இருந்து இங்க இருக்கின்ற திராவிட கட்சிகள் ஒரு திட்டம் போட்டு வச்சுக்கிருவான். அங்கேயும் பார்த்தா இந்த வேணா வெயில்ல தெரு தெரு அந்த உழைக்கின்ற சமூகம் 200 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அந்த ஓட்டு கேட்டு எந்த விஐபி வரானோ அந்த கட்சிக்காரன் வரானோ தெரு தெருவா ஒரு பொட்டணத்தை கையில் கொடுத்து உங்களை அலைய விடுறான். அதே மாதிரி நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த குடிமகன்களை பிளான் பண்ணி வச்சுக்குவான். அந்த ஒரு 10 நாளைக்கு சாராயத்தை வாங்கி குடிச்சு அவனை யோசிக்க வைக்கிறதே கிடையாது. ஆனால் அன்றைக்கு நாம் சமூகம் மறந்துவிடும், பட்டியல் விட்ட கோரிக்கையை மறந்துடுவான், இந்த சமூகம் வெட்டி படுகொலை செய்யப்படுவதை மறந்து விடுவான். நமக்கு அன்றைக்கு ஞாபகம் வருவதெல்லாம், நினைவு வருவதெல்லாம் அங்க இருக்கின்ற ஒரு கோற்றம் பிரியாணி. நம்ம தாய்மார்களுக்கு நினைவு வருவதெல்லாம், ஏப்பா அங்க வர்றாரப்பா ஸ்டாலின் வர்றாரு, 200 ரூபா கொடுக்குறாங்களா, வண்டியில இருங்க மொத்தமா ஊரே போலாம் சொல்லி. அதற்கும் இந்த சமூகம் தான் நாம் அலைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரசியல் புரிதல் இல்லை என்றால் எதற்காக இந்த காலகட்டங்களில் இதை பேசணும்? அரசியல் விழிப்புணர்வு நமக்கு வேண்டும்.
ஏன்னா நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் தேர்தலில் நின்றுன்னு சொன்னோம்னா ஒரு வயல் ஓட்டு போட மாட்டான். காரணம் என்ன, அவன் 1000 ரூபாய் கொடுக்குறியா, நீ கொடுக்குறியா? ஆனா நீ வெட்டி படுகொலை செய்யப்படும் பொழுது, உன்னை தாக்கப்படும் போது இவன் தான் வந்து அங்க நிற்பான். ஆனா அவனிடம் நீ ஆட்சி அதிகாரங்களை கொடுக்க மாட்டீர்கள். கேட்டா ஓட்டு போட்டா ஜெயிப்பானா? ஜெயிக்கிறவனுக்கு தானே ஓட்டு போடணும். ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது தேவையில்லை. கணிசமான வாக்கு வங்கியை நாம் வாங்கினாலே போதும். இந்த புரிதல் நமக்கு வேணும். ஒரு தொகுதிக்கு 10,000 ஓட்டு 15,000 ஓட்டு இங்க இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் வாங்கி விட்டார் என்று சொன்னோமானால் உன் கோரிக்கை கேட்பான்ல. நம்ம சார்ந்த பிரதிநிதி நிப்பாட்டி ஒரு 15,000 ஓட்டு 20,000 ஓட்டு கொடுங்க வைப்போம். அப்ப அது பாராளுமன்றமா இருக்கட்டும் சட்டமன்றமா இருக்கட்டும், இந்த சமூகத்தை புறக்கணித்தோம் என்று சொன்னோமானால் இங்க சட்டமன்ற உறுப்பினர் எவனும் ஆக முடியாது, பாராளுமன்ற உறுப்பினர் ஆக முடியாது. அந்த உறுப்பினர் ஆவதற்கு இந்த சமூகத்தினுடைய தேவை நமக்கு வேண்டும் என்று அவர்கள் உணர்வார்கள். ஆனா இதெல்லாம் நமக்கு தெரியாது. என்றைக்கு இதை நாம் மாற்றுகிறோமோ அன்றுதான் இந்த சமூக மக்களுடைய பட்டியல் வெற்ற கோரிக்கையை நாம் வென்றெடுக்க முடியும். ஆக நாங்கள் பாரதிய ஜனதாவாக இருந்தாலும் இந்த நேரத்திலே நாங்கள் கடுமையாக எச்சரிக்கின்றோம். உங்கள் கையில் அனைத்தும் அதிகாரங்களும் இருக்கிறது. பாராளுமன்றத்திலே காஷ்மீருக்கான தனி அந்தஸ்தை நீங்க ரத்து பண்ணும் போது அதை விட இது கொடுமையான விஷயமா நான் கேட்கின்றேன். அதை விட இதை செய்ய முடியாதா? இது மாநில அரசு எங்களுக்கு செய்யாதுன்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். இங்க இருக்கின்ற அரசு தமிழர்களுக்கான அரசு கிடையாது. மூத்த தமிழர்கள் மல்லர் என்னும் தேவேந்திரர்களுக்கான அரசு கிடையாது. எங்களை அடக்குகின்ற அரசு, எங்களை ஒடுக்குகின்ற அரசு. ஏன் அவர்கள் நம்மளை அடக்குகிறார்கள், ஒடுக்கிறார்கள்? ஏன்னா இந்த மண்ணை ஆண்ட பரம்பரை. இவனுக்கு ஒரு தடவை வாய்ப்பை கொடுத்து விட்டோம் என்று சொன்னா, இவனை பட்டியலை விட்டு வெளியேற்றி விட்டோம் என்று சொன்னா, இன்னைக்கு இவன் பட்டியலில் இருக்கிறதுனால அந்த ரிசர்வேஷன் தொகுதியை பிரிச்சிருவான் தேவேந்திர குல வேளாளர். இதை தவிர இவனை கொண்டு போய் நிப்பாட்ட மாட்டான். ஒருவேளை இவன் பட்டியலை விட்டு வெளியேற்றினான் சொன்னோமானால் எந்தெந்த பொது தொகுதிகளிலெல்லாம் எந்தெந்த தொகுதிகள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் இவன் சீட்டு கேட்க ஆரம்பிப்பான். மற்றவர்கள் அங்கே சட்டமன்ற உறுப்பினராவதோ பாராளுமன்ற உறுப்பினர் அவனுக்கு கவலை இல்லை. ஏன்னா அவர்களெல்லாம் அடக்கி விடலாம். தமிழ்நாட்டில் இவன் வந்துட்டான்டா அவனை அடக்க முடியாது. ஏன் என்று சொன்னோமானால் 2000 வருஷம் ஒரு சாம்ராஜ்யத்தை அழிக்க முடியாத பாண்டியர் வம்சத்திலே வந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் இழந்த உரிமையை மீட்டு விட்டார் என்று சொன்னோமானால் இவனை அடக்க முடியாது. இந்த தமிழ்நாட்டிற்கு பிழைப்பு நடத்த வந்த நம்மளை சார்ந்து பிழைப்பு நடத்த வந்த நமது கூட்டங்கள் இங்க பிழைக்க முடியாது. உண்மை தமிழர்களை நாம் வளர விடக்கூடாது என்று சொல்லியிருக்கின்ற இங்க இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்ற ஒரு கூட்டம் எங்களுக்கு செய்யாது என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் இருந்தும் தனி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள்.
இன்றைக்கு உலகளவிலே வலிமை மிக்க பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். நீங்க நினைத்தால் பாராளுமன்றத்தை கூட்டி தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற முடியும். அதை நீங்களும் ஏன் செய்ய மாட்டீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் கேள்வி கேட்கின்றோம். இதுதான் உண்மை. நாங்க யாருக்கும் சால்ராவெல்லாம் போட மாட்டோம். நீங்க தேவேந்திர குல வேளாளர் என அரசாணை அறிவித்தீர்கள். தேவேந்திர குல வேளாளராக வாழ்ந்து கொண்டிருந்த சமூகம் ஒன்றில்ல, நமக்கு வந்து அரசாணை மட்டும்தான் இல்லை, நாம் தேவேந்திர குல வேளாளராகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை பிறப்பித்தீர்கள். கோடான கோடி நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அதோடு மட்டுமல்ல, அதற்கு அடுத்து வந்த தேர்தலிலே தென் தமிழகத்தில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அனைவரும் உங்களுக்கு வாக்களித்திருக்கின்றோம். நீங்க சதவீதத்தை பாருங்க. அதுக்கு முன்னாடி தேர்தலெல்லாம் பாரதிய ஜனதா எவ்வளவு வாக்கு பெற்றார்கள்? தேவேந்திரனுடைய கோரிக்கை தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கு அப்புறம் உங்களுடைய வாக்கு வங்கி என்ன? தேவேந்திர குல வேளாளர் வாழுகின்ற பகுதியில் நீங்கள் எத்தனை சதவீதம் வாக்குகளை பெற்றுன்னு ஆய்வு பண்ணி பாருங்க. ஏன்னா நன்றி மறக்கிற சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் கிடையாது. ஆனா இன்னும் நாங்க 10 ஆண்டு 20 ஆண்டு இதவே இழுத்துட்டு போவோம்னு சொன்னா அடுத்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் உங்களுக்கும் பாடம் புகட்டுவோம் என்பதை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், செய்வீர்கள் என்று சொல்லி. ஆக 1957 காலகட்டங்களில் என்னாச்சு? தன்னுடைய உரிமைக்காக போராடியதற்காக புரட்சியாளர் இமானுவேல் சேகரனார் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஒருவேளை வெட்டி படுகொலை செய்யப்பட்டவர்கள் நினைத்திருக்கலாம், ஒரு இமானுவேல் சேகரனாரை வெட்டி படுகொலை செய்தால் இந்த சமூகத்தை அடக்கி விடலாம், அதோடு போராடுவதற்கு இங்கு யாரும் வரமாட்டார்கள் என்று சொல்லி. அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக 2010 தமிழ் தேசிய போராளி மரணத்தை முத்தமிட்ட மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்களை வெட்டி படுகொலை செய்தார்கள். ஆனால் இந்த சமூகம், நீங்க என்ன நோக்கத்திற்காக இந்த சமூகத்தினுடைய தலைவர்களை படுகொலை செய்தால் இந்த சமூகத்தை அழித்து விடலாம் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். ஏன் என்று சொன்னோமானால் இந்த சமூகத்தை அப்படி ஒன்று அழிக்க முடியாது. லட்சக்கணக்கான இமானுவேல் சேகரன் தோன்றிக் கொண்டேதான் இருப்பான். ஏன் என்று சொன்னால் இமானுவேல் சேகரனாருடைய ஆரம்பித்து மாவீரன் பசுபதி பாண்டியன் வரை இங்கே புதைக்கப்படவில்லை, இங்கே விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை நீ படுகொலை செய்தாலும் அத்தனை போராளிகள் இந்த சமூகத்திலே உருவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா வன்முறை என்பது நமக்கு தீர்வல்ல.
வன்முறைக்கு நம்ம போகணும்ன்றது எங்களுக்கு ஆசையே கிடையாது. வன்முறையை நாங்கள் எதிர்க்கின்றோம். அகிம்சையில தான் போராட வேண்டும் என்று நினைக்கின்றோம். புரிந்து கொண்டு என் இனமான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய உறவுகளே, அரசியல் மாற்றமே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தேடித்தரும். என்றைக்கு நமக்கான வாக்குகளை நாம் நமக்காக செலுத்துகிறோமோ அன்றுதான் சமுதாயத்தில் மாற்றம் உருவாகும் என்று சொல்லி விளவிள எழுவான் வீர தேவேந்திரன் வீழ்ந்து விட மாட்டான், வெற்றியை உறுதி செய்யும் வரை என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.